நான் லீனியர் மூவிஸும் புக்ஸும் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த புக் பெட்ரோ பராமோ ரொம்ப பிடிக்கும். இது உலக இலக்கியத்துல இப்ப வரைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு புத்தகம். நான் லீனியர் ரைட்டிங் தமிழ்ல வந்த மூவி சொல்றேனே, மகாராஜா, சூப்பர் டிலக்ஸ், ஆரண்ய காண்டம், அந்தகாரம், அந்த மாதிரி மூவிஸ். அதாவது டிஃப்ரெண்ட் டைம் லைன்ஸ்ல நடக்கும். அவங்களுக்குள்ள அந்த டைம் லைன்ல நடக்கக்கூடிய நபர்களுக்கு காமனான ஒரு ஃபேக்டர் இருக்கும். அந்த ஃபேக்டர்ல அவங்கவுங்க அதுக்கான பெர்செப்ஷனை பத்தி பேசுவாங்க. இங்க ஃபைனலா அது எல்லாம் அந்த மீட் ஆகிற பாயிண்ட்ல அங்க ஒரு பெருமுடிச்சு அவிழும். இதுதான் வந்து நான் லீனியரோட பெரிய பிளஸ். இப்ப லீனியர் ரைட்டிங்ல வந்து அங்க அந்த கதாநாயகனோ இல்ல நெரேட்டரோ அவங்களுடைய பார்வையில் மட்டுமே அந்த கதை நகர்ந்து செல்லும். மீறி போனா 1-2 பேருடைய பார்வை. ஆனா இங்க வரக்கூடிய அத்தனை நபர்களுடைய பார்வையும் அதை பத்தினதாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த நான் லீனியர் ரைட்டிங்கோட அந்த பிளஸ்ல இங்க நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, லைஃப், டெத் அண்ட் ஆஃப்டர் லைஃபை பத்தி சைலண்டா இங்க வந்து நிறைய விஷயம் கன்வே ஆயிட்டே இருக்கு. இன்ஃபேக்ட் சைலன்ஸை கூட ரொம்ப அழகா மொழியில சைலண்டா கன்வே பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து நிறைய பேர் கோஸ்ட் ஸ்டோரி அப்படின்லாம் சொல்றாங்க, கண்டிப்பா கிடையாது. இது வந்து சைக்கலாஜிக்கலா ஒரு நம்ம ட்ராப் ஆயிட்டோம்னா அது வந்து ஹாண்ட் பண்ணுது இல்லையா, அதை பத்தியான ஸ்டோரி அப்படின்னு தான் என்னால அதை பார்க்க முடியுது. Because நம்ம எல்லாரும் ஆஃப்டர் லைஃப்ல எப்படி இருக்க போறோமோ அதை தான் இந்த லைஃப்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதும், பாஸ்டாவே இருக்கிறது இல்ல, அது ஒரு பக்கம் அந்த நினைவுகளோட நடந்துகிட்டே தான் இருக்கு. நினைவுகள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிற வரைக்கும் அங்க ப்ரெசன்ட் கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்கு, அது பாஸ்டாக மாறுறது கிடையாது. இப்போ நினைவு அப்படின்னு சொன்னா அந்த மெமரிஸ் எல்லாமே ஒரு பிளஸ்ஸா கர்ஸா அப்படிங்கிற மாதிரி பெரிய கேள்வி இருக்கு. இந்த கதையில பொறுத்த வரைக்கும் அந்த பெட்ரோ பராமா அப்படிங்கிற அந்த ஒரு நபர் அவன் ஒரு ஒரு டெரிட்டரி அவனுக்குள்ள கிரியேட் பண்றான். அந்த டெரிட்டரிக்குள்ள அந்த சந்திக்கக்கூடிய மக்கள் அவன் மேல வைத்திருக்கக்கூடிய அபிமானங்கள், இங்க மரணப்படுக்கையில இருக்கக்கூடிய அந்த மகன் அம்மாக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை வைத்து அந்த அவங்க அப்பாவை தேடி போறான். அப்பா அவன் சந்திக்கக்கூடிய இடர்பாடுகள் நம்ம சொல்லி முடிச்சிடலாம். ஆனா that is not story. Exactly என்ன ஸ்டோரி அப்படின்னா, அவங்க அம்மாக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை, இருங்க கைப்பிடிச்சு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுறதுக்கு அவன் கோமலாவுக்கு போனான்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பெரிய அழகான டைலாக் அவங்க வந்து சொல்லுவாங்க. இந்த லீனியர் ரைட்டிங்ல வந்து ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, ஒரு வார்த்தையை கூட நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. அந்த ஒரு வார்த்தையை ஸ்கிப் பண்ணோம் அப்படின்னா என்டையர் ஸ்டோரி பிளாட்டையுமே நம்ம வந்து மிஸ் பண்ணிடுவோம்னு தான் சொல்லணும்.
இங்க அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, நான் அம்மாவோடைய சத்தியத்தை நான் வந்து காப்பாத்துவேன்னு நினைக்கல. அவங்க அம்மா என்ன சத்தியம் வாங்குவாங்கன்னா, உங்க அப்பா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு, அதனால நீ வந்து கோமலா அந்த ஊருக்கு போ, அந்த ஊருக்கு போய் அங்கதான் நான் வாழ்ந்தேன், அங்க போய் நீ பாரு, அவரை பாரு, அவர்கிட்ட நீ வந்து வேற எதுவுமே கேட்காத, நமக்கு தர வேண்டியதை கேட்க சொல்லு, இது வரைக்கும் நமக்கு தந்துராததையும் என்னன்னு கேட்டு அவரை அதுக்காக வருத்தப்படவை அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் க்ளூ, இந்த ஸ்டோரியோட பேஸ் என்ன அப்படிங்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் க்ளூ. அப்போ அப்பாவை பார்த்திராத பையன் அப்படிங்கும் போது அம்மா தர வேண்டியதை தர சொல்லுங்கிறது நமக்கு புரிஞ்சிருச்சு. It's love, அந்த லவ் கிடைக்கல அவங்களுக்கு அப்படின்னு புரிஞ்சுது. அடுத்து இந்த கோமலாக்கு அம்மா சொன்ன வார்த்தையை வச்சுட்டு அப்பாவை பத்தியான நிறைய அதீத கற்பனைகளுக்குள்ள தலையில அவரே வந்து ஏகப்பட்ட கற்பனைகளை சுழண்ட விட்டு அப்படிதான் நான் கோமலாக்கு வந்தேன்னு சொல்லி அடுத்த க்ளூ சொல்றாங்க. சோ இங்க வந்து இந்த க்ளூவை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா இவர் உயிரோட இருக்காரா இல்லையாங்கிறது நமக்கு புரிஞ்சிடும். அடுத்து மூணாவது ஒரு விஷயம், அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொரு லைன்லயுமே இது வந்து நாற்றம், அழுகிய நாற்றம் பிடித்த மலர்களினுடைய வாசம் அந்த ஊரில் அடித்தது. நான் கோமலாக்கு போனப்ப அடிச்சது அப்படின்னா it is like ஹெல், ஒரு கெட்ட வாடை அப்படின்னா that is not a good place. அப்புறம் அங்க வந்து பயங்கர வெப்பமா இருந்தது அப்படின்னு, அது எப்படி வந்து ஒரு நரகத்துல வந்து எரியுமோ அந்த மாதிரி நரகத்துடைய அந்த வாடை அங்க இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒவ்வொரு க்ளூஸா கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அங்க வந்து ஒரு மனிதனை அவன் சந்திப்பான். அந்த மனிதர் பெயர் அபிந்தோ. அவனும் சொல்லுவான், நீ எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்பான். நான் எங்க அப்பாவை பார்க்க வந்திருக்கேன். சரி யாரு அப்படின்னு கேட்கும்போது பெட்ரோ படாமோ. ஓ அப்படியா, அவரும் எனக்கும் அப்பா தான், அது அத்தனை பேர்ல மகன்கள்ல நானும் ஒரு மகன் தான் அப்படின்னு சர்வசாதாரணமா சொல்லுவான். இவனுக்கு ஷாக் ஆயிரும். இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே போவாங்க. தூரமா இருந்தவங்க நெருங்கினாங்க, மூச்சு காத்து கழுத்துல படுற அளவுக்கு நெருங்கி நடந்து போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேருடைய தேடலும் ஒன்றாக இருக்கு அப்படின்னு ஆரம்பத்துல அங்கிருந்து ஆரம்பிப்பாங்க. கடைசியில கதை முடியறதும் அபிந்தோவோட தான் முடியும். இவங்க அவங்க அப்பாவை தேடி போறப்போ அந்த கதை லாஸ்ட் எண்ட் பார்ட் அபிந்தோவோட தான் முடியும். ஸோ இங்க அபிந்தோவோட ஆரம்பிச்சு அபிந்தோவோட முடிப்பாங்க. அடுத்து மீட் பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தா இந்த அபிந்தோ வந்து நீ போய் ஒருத்தரை மீட் பண்ணு, எடுவிக்கஸை போய் பாரு, நீ அந்த ஊர்ல தங்கணும்னா அதுவும் அந்த ஊர்ல யாராவது உயிரோட இருந்தா போய் பாருன்னு சொல்லுவாங்க. So that is second strange thing. சரின்னு அந்த ஊருக்கு அவன் போவான். அங்க அந்த ஊர் ரொம்ப வெறிச்சோடி கிடக்கும். இவன் வந்து அவங்க அம்மா சொன்ன விஷயங்களோட அவங்க அம்மா பார்த்த கண்களோட அந்த ஊருக்குள்ள நுழைவான். இதெல்லாம் வந்து அவ்வளோ அழகா பொயட்டிக்கா சொல்லுவாரு. அவங்க அம்மா போட்டோ அவன் வந்து கேரி பண்ணிட்டு போவான். அவங்க அம்மாவை யார்ட்டையாவது காமிச்சு நான் தான் இவங்க சன்னு காமிக்கிறதுக்காக கேரி பண்ணிட்டு போவான். ஆனா அந்த போட்டோவை பத்தி அவர் சொல்றது என்னன்னா, எப்படி அந்த சூன்யம் வைக்கிறதுக்கு பொம்மையில அந்த எத்தனை ஓட்டைகள் இருக்குமோ அந்த மாதிரி ஓட்டைகளோட அந்த போட்டோ இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவ இருதயத்துல ஒரு ஆழமா விரல் விடக்கூடிய அளவுக்கு கூட ஒரு ஓட்டை இருந்தது அந்த போட்டோல. அப்போ அவ்வளவு ஆழமாக அந்த ஹர்ட் ஃபீல்ல இருந்திருக்கக்கூடிய அவங்க அம்மாவுடைய போட்டோ வச்சு அந்த ஒரு அழகா ரொம்ப பொயட்டிக்கா சொல்றாங்க.
வலிகள் நிறைந்து அவ இருந்திருக்கா அப்படின்னு, இந்த அவளுடைய வாழ்க்கை கிடைக்கலங்கிற அந்த வழியில இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி. அடுத்து அந்த ஊருக்கு அவன் போவான். வெறிச்சோடி கிடந்த சாலையில ஆள் அரவமே இருக்காது, மௌனமா இருக்கும். அந்த மௌனத்துல மெல்லிய காத்து கூட ரொம்ப மௌனமா இருக்கும். அவனுக்கு அந்த மௌனம் பழகிருக்கவே பழகிருக்காது. ஏன்னா அவனுடைய இரைச்சல்கள் பயங்கரமா இருக்கும், அவனுக்கு பயமா இருக்கும், அந்த மௌனத்துல அவனுக்கு கஷ்டமா இருக்கும். அப்போ திடீர்னு ஒரு பின்னாடி வேகமா சட்டுன்னு ஒரு பெண் நகர்ந்து போற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த பெண்ணே வந்து வணக்கம் சொல்லி, அதுக்கப்புறம் அந்த பெண் தான் வந்து சரி அந்த பெண்ணிட்ட கேட்பான், நான் எஜுவிகஸ் வீடு எது அப்படின்னு, அங்கன்னு சொல்லுவான். இவன் பயந்துருவான், அது பேயா இருக்குமோன்னு பயந்துருவான். அந்த எஜுவிகஸ் வீட்டை காமிப்பா. அங்க போன உடனே அந்த பெண் வந்து இவனுக்காகவே காத்திருந்த மாதிரி அவ பேசுவா. அவ வந்து அந்த எல்லா ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். அது ரூம்ஸ் பார்க்கையில காலியா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அவ நடந்து போகையில அத்தனை ஸ்டோர் பண்ணிருப்பாங்க. கேட்டா இங்க வர்றவங்க எல்லாம் பாத்துக்கோன்னு கொடுத்துட்டு போறாங்க, ஆனா திரும்பி வந்து யாரும் எடுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லுவா. அப்போ ஸ்டோர் ஹவுஸ் மாதிரி அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவன் பாக்குற அபிந்தோ முதலாள், ரெண்டாவது டொரிட்டா அந்த வேகமா பாஸ் ஆன அந்த அம்மா, அதுக்கப்புறம் இங்க எஜுவிகஸ், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு வருவான். ஆனா விஷயம் என்னன்னா அந்த கோமலால பார்க்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் இறந்தவர்கள். ஒவ்வொரு பர்சனும் அவன் பார்ப்பான். அடுத்து தாமியானாவை பார்ப்பான். இப்படி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு லேயர்ஸா அவங்க அப்பாவை மீட் பண்றதுக்கு, அவங்க அப்பா எங்க இருப்பார் அப்படின்னா நரகம், அந்த நரகத்துக்குள்ள போகிறதுக்கு ஒவ்வொரு அடுக்கு லேயரா ஒவ்வொரு மனிதர்களை அவங்க செஞ்சுட்டே வருவான். அதுக்கான குறியீடுகளும் அழகா கொடுத்துக்கிட்டே வருவாங்க. இதுக்கிடையில அவங்க அந்த பெட்ரோ பராமோவுடைய காதலை பத்தி சொல்லும் போது, அவர் இளவயது காதலை சொல்லும் போது அழகா தண்ணீரை வந்து காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து எனக்கு தரமணி படத்துல பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. எங்க பார்த்தாலும் அவங்க அந்த லவ்வை பத்தி பேசும்போது, அந்த லவ்வோட அவங்க எசன்ஸ் சொல்லும் போது அந்த தண்ணீரோட எமோஷன்ஸ் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இங்க அந்த பெட்ரோ பராமாவோடைய காதலி சுசானாவை பத்தி பேசும்போது எல்லாமே வந்து அந்த தண்ணீர் எமோஷன்ஸோட காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் வந்து அவங்க ட்ரீம்ஸுக்குள்ள போகையில ஒவ்வொரு குறியீடுகள் கொடுத்துட்டே இருப்பாங்க. பெட்ரோ பராமாவோடைய இளமை காலத்துல அவங்க அம்மா வந்து கூப்பிடுவாங்க, இன்னும் என்ன நீ பாத்ரூம்ல பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. இல்ல நான் வரேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் கனவு கண்டுட்டு இருப்பான் ஆக்சுவலா, வரேம்மா அப்படின்னு. அவங்க அம்மா சொல்லுவா, ரொம்ப நேரம் கொல்லையில உட்காரக்கூடாது, அங்க இருந்து பாம்பு கொத்திரும் அப்படின்வா. சோ என்னன்னா அவங்க இங்க வந்து அந்த கல்ச்சர் அவங்க ஃபாலோ பண்ண அந்த கல்ச்சர்ஸும் சேர்த்து சொல்றாங்க. ஒரு இடத்துல நம்ம கொல்லையில அதிக நேரம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு தேவையில்லாத சிந்தனைகள் அங்க பிறக்கும், அது நமக்கு நல்ல சிந்தனைகளாக இருக்காது, அது பாம்பு கொத்திரும், பாம்பு வந்து ஒண்ணு தீண்டிரும் அப்படிங்கிற மாதிரி விஷம் நமக்குள்ள போயிடும், அங்க அதிக நேரம் நம்ம உட்காரக்கூடாது. இதெல்லாம் வந்து அவ்வளோ இயல்பா அவர் அவ்வளோ அழகழகா எழுதிட்டே போறாரு. எனக்கு இந்த கதையை படிச்சு முடிக்கும் போது தோண ஒரு விஷயம் என்னன்னா, மிர்தாதுல சொல்ற மாதிரி வாழ்வதற்காக சாவதற்காக வாழ் அப்படிங்கறத எனக்கு தோணுச்சு. இங்க நம்ம வந்து வாழும் போதே நம்ம சைக்காலஜிக்கல் டெத் நடக்கணும். இல்லைன்னா செத்ததுக்கு அப்புறம் சைக்காலஜிக்கலா நம்ம லவ் கிடைக்காத லவ்வை பத்தியும், கிடைக்காத பவர் பத்தியும், நிறைய ஏக்கங்களுடையும் நிராசைகளுடையும், அப்புறம் ஆனா தவற விட்ட பல விஷயங்கள், குற்ற உணர்வா இருக்கட்டும், எல்லாத்தையும் தூக்கி சுமந்துட்டு நம்ம வாழ்ந்துகிட்டே இருப்போம். அப்போ வாழும் போதே சைக்காலஜிக்கலா we have to see our death. அது நம்ம பண்றது கிடையாது. லிபரேஷன் என்ன அப்படிங்கிறது இந்த புக்கு படிக்கையில சைலண்டா story doesn't say but his narrative and narration says. இது வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவ்வளோ அழகா அந்த நமக்குள்ள சைக்காலஜிக்கலா செல்ஃப் அனலைஸும் செல்ஃப் ரியலைஸும் பண்ண வைக்குது. நம்ம எதுல இருந்து விடுதலை ஆகணும், இந்த மனசுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிற இந்த ட்ராப்ல இருந்து நம்ம விடுதலை ஆகணும். இங்க வந்து இந்த நரேட்டிவ்ல இன்னும் எனக்கு இன்னொன்னு தோணுச்சுன்னா, நம்ம ஹிஸ்டரிஸ் எல்லாம் நிறைய படிக்கிறோம். அப்ப ஹிஸ்டரி மேல டவுட் வருது. ஏன்னா ஒரு பெர்ஸ்பெக்ஷன்ல தான் வரலாறு நமக்கு தெரியுது. ஒவ்வொருத்தரும் அதனுடைய பார்வை எப்படியா இருந்திருக்கும். அப்போ நம்ம நம்பிக்கைன்னு ஒண்ணு வைக்கிறோமே, எது மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறோம்னு அந்த சில விஷயங்கள் மேலையும், அந்த ரிலீஜியஸோடைய நிறைய ஃபேக்ட்ஸ் மேலையும், இப்படின்னு லைஃபோட நம்ம எக்ஸிஸ்ட் ஆகுற சில விஷயங்கள் மேலையும் நமக்கு நிறைய சந்தேகங்கள் வருது. அப்புறம் இங்க பாதிரியார்கள் பத்தி நிறைய பேசுறாங்க. அந்த ஃபாதர் வந்து பாவ மன்னிப்பு கொடுக்குறேன்னு சொல்ற ஃபாதர் கூட அங்க பாவம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமா நமக்குள்ள நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி வாழணும் அப்படிங்கிறத எல்லா ஏதோ ஒரு பாயிண்ட்ல நமக்குள்ள நீ சைக்கலாஜிக்கலா நீ ஹோல்ட் ஆன் ஆயிட்டே இருந்தீன்னா உள்ளுக்குள்ள உனக்குள்ள அந்த இரைச்சல்கள் சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது வந்து உன்னை நிம்மதியா இருக்க விடாது. அதுதான் உன்னை மரணத்துக்கு, அந்த பயம்தான் வந்து உன்னுடைய மரணத்துக்கு எடுத்துட்டு போக போகுது. உன்னை அந்த நடுக்கம் தான் உன்னுடைய மரணமே. நீ வந்து உன்னுடைய மௌனத்தை ஆழமா நீ சுவாசிக்க ஆரம்பிச்சா உனக்கு மரணம் கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு பிலாசபிக்கல், ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு தான் சொல்லணும். இங்க வந்து அவர் சொல்லும்போது எல்லா செவர்களுக்கும் காது இருக்கு, எல்லாத்துக்குமே இங்க வந்து நினைவுகள் பதிஞ்சு கிடக்கு. இந்த முதல் வரியில வந்து அவர் போட்டிருப்பாரு என்னன்னா, சாலை வந்து உயர்ந்தும் தாழ்ந்தும் செல்லும். அதாவது எப்ப எழும் அப்படின்னா விலகி செல்பவனுக்கு எழும், அதுக்குள்ள இறங்குறவனுக்குள்ள அது வந்து இழுத்துட்டு போயிரும், வீழ்ந்திரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு மூன்றாம் நபராக சாட்சியாக இருந்து ஒவ்வொன்றத்தையும் பார்க்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில ஒரு எழுச்சி கிடைக்குது. அதுக்குள்ள டிராப்புக்குள்ள மாட்டினா நமக்கு நிம்மதி இழந்துருவோம். காதுகள் MVV ஐயா புத்தகம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஏன்னா அவருக்குள்ள பல ரீங்காரமான அந்த சப்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும். அவரை வந்து நிலைக்குலைய வச்சுக்கிட்டே இருக்கும். நிம்மதியா வாழ்க்கையை வாழவே விடாது. எப்ப அவர் வந்து அதை மூன்றாம் நபராக இருந்து பார்க்க ஆரம்பிச்சாரோ அவருக்குள்ள ஒரு ஞான தெளிவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த மகாலிங்கம் கேரக்டரா இருக்கக்கூடிய MVV அவர்கள் சொல்லுவாரு. அதே போல நாம் மூன்றாம் நபராக இருந்து அந்த சாலைக்கு விட்டு நம்ம வெளியே வந்து அதை பாக்குறோம்னா வாழ்க்கை நமக்கு புரியும். வாழ்க்கைங்கிறது ஒண்ணுமே இல்ல, பலருடைய நினைவுகளின் முணுமுணுப்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி லைஃப பத்தியான நிறைய விஷயங்கள் இந்த கதையில வந்து கதையை தவிர்த்து அழகாக அது கொட்டி கிடக்குன்னு தான் சொல்லணும். இப்படி ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நம்ம எடுத்துக்கிட்டே போயிட்டே இருந்தோம்னா இந்த கதையினுடைய இறுதி பகுதியில அந்த அவர் உண்மையிலேயே எத்தனை முறை இறப்பார் அப்படின்னு சொல்லி அந்த வரிகள்ல அவ்வளோ கொடுத்துருப்பாங்க. அந்த பெட்ரோ பராமோ திரும்பி திரும்பி அந்த அந்த நகரத்துக்குள்ளேயே நரக வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொருத்தரும் அந்த அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வந்து அவரை இன்னும் கொன்னுட்டு தான் இருக்காங்க. அவர் நான் எத்தனை முறை சாவேங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாரு. இது வந்து எண்ட்ல ஓப்பன் எண்டடா விழுவாங்க. இங்க நமக்கான விஷயத்த நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இந்த புத்தகத்தை நீங்க வந்து ஒரு 5-6 முறையாவது படிச்சா மட்டும்தான் அத்தனை சீக்வன்ஸும் உங்களுக்கு புரியும். அப்படி இல்லை அப்படின்னா அது கஷ்டம் தான். இந்த நான் லீனியர் ரைட்டிங் படிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இன்னும் ஒரு எளிமையான வழி என்னன்னா, நெட்ஃபிளிக்ஸ்ல இது இப்ப படமா கூட எடுத்திருக்காங்க. ஆனா இதுல இருக்கிற அந்த நான் சொல்ற நிறைய அந்த எழுத்தினுடைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து அங்க எனக்கு அங்க விசிபிளா தெரியல. ஏன்னா ஒவ்வொரு அந்த நிசப்தமான இரவுகளும் அந்த முணுமுணுப்புகளும் அந்த அவங்களுடைய நினைவலைகள்ல இவன் அந்த அடையிற அந்த பயமும் பதட்டங்களும் அவன் சைக்கலாஜிக்கலா எவ்வளவு அந்த அவனுடைய தன்மையை நமக்கு சத்தமே இல்லாம நமக்குள்ள அது படிக்கையில உணர வைக்கிறாங்க. அவங்க அம்மாவினுடைய குரல்கள் இடையூடே அவனுக்குள்ள பேசிக்கொண்டே வருவதும் இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இங்க எழுதியிருக்காங்க. இதை பத்தி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். நீங்க கண்டிப்பா இந்த புத்தகத்தை பெட்ரோ பராமோவை படிச்சு பாருங்க. இது இன்னும் புகழ்பட பேசப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். உலக இலக்கிய வரலாற்றில் அதிகமாக இந்த புத்தகத்தை பேசி ரசிச்சிருக்காங்க. இந்த நான் லீனியர் ரைட்டிங் தந்தைன்னு சொல்லக்கூடிய அவர் இந்த புத்தகத்தை ரொம்ப பெரிதாக பாராட்டியிருக்காருன்னு சொல்லணும். இந்த புத்தகத்தை தமிழ்ல நமக்கு கொடுத்த கார்த்திகை பாண்டியன் அவர்களுக்கு முதல்ல நம்ம நன்றிகள் சொல்லணும். நிறைய புத்தகங்கள் அவர் எழுதியிருக்கார், மொழியாக்கம் பண்ணியிருக்காரு. கற்பனையான உயிரிகளின் புத்தகம், அதுக்கப்புறம் காஃப்கா கடற்கரையில், அப்புறம் ஒரு முகமூடியின் ஒப்புதல் வாக்குமூலம், இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. கார்த்திகை பாண்டியன் அவர்களுக்கு இந்த புத்தகம் கொடுத்ததற்கு குறிப்பாக ரொம்ப நன்றி. ஏன்னா இது வந்து it's not just a book அப்படின்னு சொல்லலாம். நான் லீனியரா இருக்கும்போது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு. ஆனா தொடர்ந்து படிச்சா இதனுடைய ஆழம், நம்ம வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்துக்குமே அதோடைய அந்த வார்த்தைக்குமே அத்தனை ஆழத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். உண்மையிலேயே நான் ரொம்ப ரொம்ப ரசிச்சு படித்தேன். நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய கருத்தை கண்டிப்பா சொல்லணும். Thank you.